நீங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா மறந்து நீங்க கதைக்க கூடாது.
போலீஸ் நிலையத்தில் கடமையாற்ற அதிகாரிகளே டிப்பர் வச்சு மண்ணேற்றுறாங்க. மிக மோசமான பகல் கடத்தல் அது பார்த்து கொண்டு
சமானம் இது ஒரு சட்டம் ஒன்றை டிசிசி மீட்டிங்ல இயற்றினார்.
ஆற போய் இவ்வளவு களவும் செய்யறாங்களாரு. இப்ப இன்றைக்கு கௌதாரி முனைக்கு இன்றைக்கு
நீங்க
கொஞ்சம் இருங்களேன். இப்ப என்னண்டா இந்த
விடுதலை புலிகள் ஆட்சியில இந்த பிரதேசம் இருந்த பொழுது உங்களுக்கு தெரியும், இங்க வந்து ஜாட் இருந்தது.
சாரி, நான் தமிழ் தானே, மன்னிச்சுக்கோ.
கௌதாரி முனையில இருந்து ஒரு குடி மண் போனது இல்லை அந்த காலத்துல. இந்த
கிழக்கு மாகாணத்தில இருந்தோ திருகோணமலையில இருந்து கொடுக்கப்படுற எந்த பெர்மிட்டுகளையும் இந்தியாவில கொண்டு வர்றதுக்கு அனுமதிக்க மாட்டோம்.
மண் தேவைகளை ஒரு ஜாட்டை நியமிச்சா, ஒரு பிரதேச செயலாளர் பிரிவு கூட கொண்ட நியமிச்சால் இந்த மண் அந்த இடத்துக்கு வரும், மக்கள் அதில் போய் வேண்டதுக்கான பலம் இருக்கும். ஆனா அது நடைமுறைப்படுத்தப்பட இல்லை. இப்போ அக்கராயன்ல மண்ணை களவா வித்துட்டாங்க. அள்ளின மண் இன்னைக்கு அதுக்குரிய விசாரணை சரியா இன்னும் சரியில்லை, விலை இல்லை. ஆத்து மண் அள்ளி வில்பட்டது. அதே போல இப்ப நீங்க கல்மடு குளத்து மண்ணிலையும் ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டு இருக்கு. இந்தியால நீங்க பாத்தீங்கன்னா இரணமடு குளத்துக்கு கீழே அந்த கனகராயன் ஆறு பாயிர பிரதேசத்துல குறிப்பாக விளாத்திக்காட்டின் பின்பக்கம் ஃபுல்லா மண் அள்ளப்பட்டு குளம் உடைக்கிற நிலைமைக்கு வருது. இரணமடு குளம் பெரும் பாதிப்புக்கு இருக்கு. இங்க வன்னேரி குளத்தின் ஒரு பக்கத்துல மண் அள்ளப்படுது. இங்கே இதுல போனீங்கன்னா இப்ப உப்பு கம்பெனி என்று சொல்லி கொண்டு குஞ்சு பிறந்த ஏரியாவில் இரவிரவா முழு மண்ணும் போய்கொண்டே இருக்கு. இப்ப பல இல பல இடங்கள்ல மண் அள்ளப்பட்டு கொண்டே இருக்கு. இப்ப kilinotchi யில மண் அள்ளுறது நீங்க சொன்ன மாதிரி பெர்மிட் வந்து வேறு இடத்துல இருக்குது. ஆனா இங்க இருந்தா மண் போகுது. அப்படின்னா ரூட்டை நிப்பாட்டணும். முதலாவது kilinotchi யால போறதுக்கான ஒரே ஒரு ரூட்டை வச்சிருக்கவனும் அதுக்கு புல்மோட்டையில இருந்து தான் மண் வருதுண்டா விசமடுவில இருந்து அதுக்குரிய செக்கிங் இருக்க வேணும். அந்த இடத்துல இருந்தா மண் வருதான்னு பார்க்க வேணும். அது இல்லாம இருக்கும் வரைக்கும் என்ன நடக்கும் என்றால் இந்த மண் பொமிட் அங்க வருது, மண் இங்க இருந்து இரவுல வலிக்கிறது அல்லது காலமேல வலிக்கிறது. தயவு செய்து இது காலங்காலமா பேசப்படுறதான இதுக்கான பொறிமுறை இல்லை.
මේ වලිබස් කාරණේ ගැන කතා කරා. ඒක ඇත්තටම වෙලා තියෙන්නේ සමහර දැන් ඒගොල්ලෝ අයිඩෙන්ටිෆයි කරලා තියෙනවා මේ තැන්වල අනිවාර්යෙන් හැමදාම හාරන තැනක් කියලා. එතකොට පොලිස් නිලධාරියෙක් එක්ක අපි හමුදාවේ නිලධාරි එකතු වෙලා මම හිතන්නේ රෑ වෙලාවට අඩුම ගාන රෑටවත් පොයින්ට් එකක් දාලා එතනම මේගොල්ලෝ දන්නවා. දැන් මේ ඔනරබල් එම් පී මෙතන මෙන්ෂන් කරා. එතනම ජී එස් කිව්වා එතනම වලි හාරන්නම කියලා පාර දාලා තියෙනවලු. ඒක ලේසි විදිහින් අරන් යන්න පුළුවන් විදිහට. අනිත් එක අපි දැන් කොටි හදනවා කියන නිකන් Facebook එකේ දානවා නම් අපි පටස් කරලා අල්ලනවා. හැබැයි වලි හාරන එක කවදාවත් අල්ලන්නේ නැහැ. එතකොට
නෑ ඒ නෑ one minute. දැන් මන්ත්‍රීතුමා එක්සැම්පල් එකක් ගත්තොත් ධර්මපුරම් පොලිස් ස්ටේෂන් එකේ පමණ මේ වෙනකොට වැලි කියුබ් ලොරි අනූවක් අල්ලලා තියෙනවා. ඒ කරලා මිලියන ගණන් දඩ ගහලා තියෙනවා. ඒ එක වැලි කියුබ් එකට දහ දොළොස් පාර දඩ ගහලා තියෙනවා. හැබැයි ඒගොල්ලෝ ආපහු පර්මිට් එක අරන් යනවා.
දැන් මේ පර්මිට් ගැන තමයි මෙතුමා කිව්වා දෙමුලින්.
එතකොට අපි අපි හැමදාම මේ ප්‍රශ්න කතා කරනවා. කතා කරාම ආපහු හෙට ඉඳන් වැලි හදනවා. මේක සම්පූර්ණයෙන්ම නවත්තන්න ඕන.
රයිට්, මේ පර්මිට් ගැන අනිවාර්යෙන් මේ පර්මිට් ගැන මෙයා කිව්වා මෙයා දෙදහස් විසිහතර
නවත්තන්න නම් මේ තියෙන අනිකොත් රාජ්‍ය අංශ එකතු වෙන්න ඕන. රාජ්‍ය
දෙදහස් විසිහතර දෙදහස් විසිතුන මෙයා පර්මිට් දීලා නෑලු. එතකොට ට්‍රින්කෝ බැටිකොලෝ වලින් පර්මිට් අරගෙන ඒ පර්මිට් එක මෙහාට බස් එකකින් ගෙනල්ලා මේ ඒන එන එක දාපු ගමන් ඒක ට්‍රින්කෝ කියලා කියන්න පුළුවන් නේ.
නෑ නෑ මේ පර්මිට් පුළුවන්.
ඒ වගේ සිද්ධිය වෙනවලු. එතකොට අපි ඒ වගේ කවුරු ආවොත් මම හිතන්නේ ඒවත් අපි මොකද ඩී සී සී මීටින් එකක් ගන්න ඕනේ. දුර ගමනක් ඒගොල්ලෝ වලි එනකොට ඒ ගානට විකුණන්න බෑ. දැන් අර ඉඳන් පෙට්‍රෝල් වියදම බලනකොට ට්‍රින්කෝ බැටිකලෝ ඉඳන් මෙහි වලි ගෙනල්ලා විකුණනවා කියන්නේ ඒ ගානට විකුණන්න බෑ. මම හිතන්නේ හතළිස් හාරදාහක් විතර මොකද යනවා මේ ගාන. එතකොට ඒකත් පොඩ්ඩක් චෙක් කරලා අර පොලිස් පේන් එක කරුණා කරලා දෙන්න එපා. පොලිස් පේන් දෙන්න එපා. අනිත් එක මොකද කම්ප්ලේන් එකක් ආවොත් මිනිස්සුන්ගේ පැත්තට චුට්ටක් ඉන්න. එතකොට මම හිතන්නේ ඔබතුමාලාත් ආවිලා ආවිලා අලුතෙන් ඉන්නේ. එතකොට මම හිතන්නේ ඒකට මොකද කමිටියක් කරලා හරි නැත්නම් ජී ඒ එක කෝඩිනේට් කරලා ඔයගොල්ලෝ පොඩි කෝඩිනේෂන් එකක් තියාගත්තොත් ඔක නවත්තන්න ඔයගොල්ලෝ හිතුවොත් ඒක නවත්තන්න පුළුවන් මම හිතන්නේ.
Yes, sir. I think I coordinate, we are coordinating with the police, uh, whatever information we receive from the divisional secretaries as well as some other people, immediately I can share with the what are the locations.
නෑ.
But anyhow, with that original that permit, they can collect the sand from here and they come to A nine, it is uh, it is uh, actually valid. Then we can't take any action for that one. So that is the problem. So G S M B people, they are the people, they want to give the
For the shortcoming of this problem, uh, there, there should be a system should be uh, created uh, joining with the Thai forces.
decision.
Huh? Yeah, proper, yes.
System එක හදන්න ඕන.
G S M
එතකොට මේක නවත්තන්න කැමති නම් ඇත්තටම ආදෙන්න නවත්තන්න පුළුවන්. එහෙම නම් දැන් හිතලා බලන්න අද කොටිය ගැතුවා කියලා පස්සට එක එකට කරලා එතකොට අපි නවත්තනකොට පටස් ගාලා මේකත් නවත්තන්න ඕන නම් පුළුවන්.
නවත්තන්න මෙහෙමයි දැන් අපි ඔව් නවත්තන්න අපේ උපරිම උත්සාහය අපේ නැවතීම තමයි අපේ උත්සාහය. අපිට මේක වර්ධනය කරන්න නෙවෙයි. අපි ඒකයි කිව්වේ මේ වගේ එක්ක යාන්ත්‍රණයක් හැදෙන්න ඕන. එක්ක එහෙම පර්මිට් දෙන එක මේ යාපන මේ මේ නොදන්න එකට එනකොට මේක නතර වෙන්න ඕන. එහෙමනම් අපි සිස්ටම් එකක් හදා ගන්න ඕන නොදන් ප්‍රොවින්ස් එකෙන් මේක ඉෂුව කරන්න. එතකොට අපිට අපිට චෙක් කරගන්න පුළුවන් මේක කොහෙන්ද ඉෂුව කරලා තියෙන්නේ. අනිත් එක
என்னடா தலைவர், இது காலங்காலமா பேசப்படுற ஒரு விடயமே தவிர பதினஞ்சு வருஷமா நானும் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது இங்க பார்க்கிறேன், இது பேசப்படும். இது அந்த செவிடன் காதன ஊர சங்கு மாயிட்டான். இதுக்கு ஒரு முடிவு வர்ற இல்லை. தயவு செய்து ஏதாவது உங்களோட காலத்துல நீங்க சொல்ற உங்களோட
நான் ஏற்கனவே ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணி அதுக்கும் போலீஸ்
ஏதாச்சும் ஏதாவது ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கணும்.
இல்ல, கொஞ்சம் இல்ல
ஓ எஸ்.
இல்லைன்னா திரும்பவும் பேசப்பட்டு குளம் உடைக்க அப்புறம் தான் பேசப்படும்.
இல்ல, G S M இருக்காங்களா?
G S.
வந்திருக்கீங்களா? சொல்லுங்களேன், இப்ப இதுக்கான பிரச்சனை என்னன்னு நீங்க.
இது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இதே மாதிரி ஒரு பிரச்சனை நிலவி இருந்தது இங்க. அதுக்கு தீர்வா இப்ப kilinotchi மாவட்டத்தில சில இடங்கள்ல வருடா வருஷம் மணல் சே மணல் சே சேர்ற இடங்கள் இருக்குது, ஆறுகள் இருக்குது. அந்த ஆறுகள்ல வந்து அந்த ஆறுகள்ல அந்த கிராமத்திலேயே வசிக்கிற ஆக்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது மட்டும் அந்த கிராமத்தில் வசிக்கிற ஆக்களுக்கு தான் ஆக்களுக்கு குறுகிய அனுமதி ஒவ்வொரு ஒரு மாதமா அனுமதி பத்திரமும் வழங்கப்பட்டு அந்த இந்த இடங்கள் வந்து அதிகூடமா சட்டவிரோதமா வேலையில் நடக்கிற காரணத்தால பிரதேச செயலாளர் உட்பட எல்லாரும் இங்க அடிஷனல் ஜியா இருந்தவர் எல்லாருமே போய் நேர பார்க்கிறாங்க. பார்த்து மாசம் மாசம் இங்க கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணப்பட்டு அதுக்கு கீழே நாங்கள் இந்த குறிப்பிட்ட இடங்களுக்கு வந்து அனுமதி பத்திரம் வழங்கி இந்த பகுதியிலேயே எல்லாரும் டிராக்டர்ல தான் மணலை மடுத்தவர். இங்க டிராக்டர்ல தான் அந்த மணலை விநியோகம் செய்த வேணும்டா இங்க எடுக்கிற
ஒரு ஒரு நிமிஷம் பாரு, ஒரு நிமிஷம், நான் ஒரு சின்ன ஒரு விளக்கத்துக்காக.
ம்
விடுதலை புலிகள் ஆட்சியில இந்த பிரதேசம் இருந்த பொழுது உங்களுக்கு தெரியும், இங்க வந்து ஜாட் இருந்தது. பல இடங்கள்ல விடுதலை புலிகள் ஜாட் வச்சு தான் அந்த மண்ணை வந்து மக்கள் தேவைகளுக்கு வழங்கி இருந்தது. கௌதாரி முனையில இருந்து ஒரு குடி மண் போனதில்லை அந்த காலத்துல. இன்றைய கௌதாரி முனைக்கு வழக்கு போட்டு தடுத்து கிட்டத்தட்ட எட்டு வருஷமா வச்சிருந்த மண் இன்றைக்கு எந்தவித அனுமதியும் இல்லை, அள்ளுப்பட்டு கொண்டு போகுது. இந்த இன்றைக்கு பிரதேச செயலாளர் இருக்கிறீங்க, அவர்களுக்கு தெரியாது அனுமதி கொடுக்கப்படுறது. அவங்க ஏரியாவில் பழகில மண் எடுக்கப்படுது, அவர் கொடுக்குறது யாரு? கன்னியாகுமரி திணைக்களம் தான் கொடுக்குறீங்க, கொழும்புலேருந்து அனுமதி வருது. இப்போ கொழும்புலேருந்து தான் என்ன நடக்குது? நீங்க இதுல எலும்பி எலும்பி ஒவ்வொரு கூட்டத்திலும் விளக்கம் சொல்றீங்க, விளக்கம் சொல்லி போட்டு போறீங்க, மண் அள்ளுப்படுது. இந்த பிரதேச ஒரு ஒரு அதிகாரம் இருக்கணுமா இருக்கு? அட்லீஸ்ட் அந்த இடத்துல மண் எடுக்கிறது பிரதேச செயலாளருக்காவது பவர் இருக்கணும், நிப்பாட்டுறதுக்காவது இருக்கணும். இன்றைக்கு என்ன பிரதேச செயலாளருக்கும் அது இல்லை, மாகாணத்துக்கும் இல்லை. பிற என்ன அதிகாரம், பிற என்ன மாற்றம்? யோசிங்க. இப்படி நீங்க பேசிக்கொண்டே இருக்காதீங்க காலங்காலமா, தயவு செய்து பிளீஸ்.
சரி, எங்களுடைய எங்களுடைய இருக்கிற பிரச்சனை kilinotchi மாவட்டத்துக்கான மண் விநியோகம் இல்லை. எங்களோட மாவட்டத்திலிருந்து மண்ணை அகழ்ந்து முறையற்ற விதத்துல இந்த வியாபாரத்துக்காண்டி வெளியில கொண்டு போறதுதான் பிரச்சனை. kilinotchi மாவட்டத்துல தேவையான மண்ணை அந்தந்த பிரதேச செயலாளர்கள் அந்தந்த குடும்பங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கணும். எங்களுக்கு இருக்கிற பெரிய சவால் இரவு வேளைகள்ல இந்த டிப்பர்ஸ்ல வேற பொமிட்டை யூஸ் பண்ணி மண்ணை வெட்டி கொண்டு வந்து ஏனையில ஏற்றி போட்டு அது லீகலா போகுது. அப்ப நாங்கள் இதே
இப்ப ஒரு பாதையை ஒரு உதாரணத்துக்கு உதாரண உதாரணத்துக்கு நீங்க
அதுக்கு
அந்த பொமிட்டை
தர்மக்கேணி ஒரு நிமிஷம், ஒரு கௌரவ ஆளுநர் இல்ல கௌரவ ஆளுநர் அவர்களே, தலைவர் அவர்களே, தர்மக்கேணியில மண் அள்ளுப்படுது, ரோட்டால போக்குறான்னு பிரதேச அனுமதியை கொடுக்க இல்லைன்னு தென்னம்புள்ள காணிக்குள்ள அதை யார் கொடுக்கறது?
இந்த இந்த சீர்
இதே மத்திய அரசுக்குள்ள இருக்கிற தென்னந்தோட்டத்துக்கு பொறுப்பானவர் கூட தென்னந்தோட்டத்துக்கால கொண்டு போங்க. ஆற போய் இதுக்கு போல களவும் செய்யறாங்களா யாரு? இப்ப இன்றைக்கு கௌதாரி முனைக்கு இன்றைக்கு வழக்கு போட்டு மறிச்சு அந்த புலந்த புள்ளியோட நாலு நாள் ரோட்ல இருந்து போராட்டம் நடத்தி வழக்குல மறைச்சு வச்சிருந்த மண்ணை இன்றைக்கு போகுது, போய்கொண்டே இருக்கு.
இந்த விஷயத்துல அதைத்தான் நாங்க கேட்கிறோம். திருகோணமலையிலிருந்தோ மன்னம்பட்டியிலிருந்து யாழ்ப்பாணம் மண் கொண்டு வந்து விற்கிறது ஒரு நாள் லாபகரமான வியாபாரம் இல்லை. லாபகரமான என்பது அந்த டீசல் விலைக்கு அது கட்டுப்படி ஆகாது. அப்ப அதுக்கு யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வர்றதுக்கு அந்த அனுமதியை நிப்பாட்டி விட்டாலே ஒரு நாளும் பெர்மிட் இருக்காது.
අර පොලිස් දැන් පොලිසියෙන් අපිට ඉල්ලන්න මේගොල්ලෝ කතා කරන්නේ දැන් ට්‍රින්කෝ වලින් බැටිකොල වලින් වලි ගේනවා නම් එතකොට ඒක ඒක ලාභ නෑ. මේගොල්ලෝ හාරන්නේ මෙතනින් ඒ පර්මිට් එක අතේ තියාගෙන ඉන්නවා. එතකොට පොලිසිය නැවත්ත ගමන් පෙන්නන්නේ අර පර්මිට් එක. එතකොට ඔබතුමාලා අපි ඉතින් මේකෙන් ඩිසිෂන් විදියට අපිට ගන්න පුළුවන් නම් වවුනියා මෙහා පැත්තට ඒක පාවිච්චි කරන්න බෑ කියලා. ඔව්, එතකොට ඒක ඩිසිෂන් විදියට D C G meeting විදියට ඩිසිෂන් විදියට අරගෙන ඔයගොල්ලෝ නවතලා ඔක්කොම ටික මේ මේකට දාන්න. එතකොට ඉවරයි නේ වැඩ. එතකොට මේක G A ට ඉන්ෆෝම් කරන්න. එතකොට G A ට පුළුවන් නඩුවක් දාන්න. ඔයගොල්ලෝට පුළුවන් නම් ඔයගොල්ලෝට නඩුවක් දාන්න පුළුවන්. අපි දැන් ඒක D C G මේ මීටින් විදියට kilinotchi වලින් ඒ පර්මිට් පාවිච්චි කරලා මෙහාට ගෙන්නන්න බෑ කියලා ගත්ත ඩිසිෂන් එකට ඔයගොල්ලෝ සපෝට් එකක් දෙනවා නම් හොඳයි.
So in this matter, G S M B stop the uh, permit, all the issue the permit.
ඔව්.
Then only they can take it.
එතකොට අපි එතකොට අපි චෙයාපර්සන් හරහා G S M B ට අපි ලියුමක් දාමු. අපි D C G meeting එකේ මෙහෙම අරගෙන තියෙනවා. සෝරි නෑ தமிழ் தான் மன்னிச்சுக்கோங்க. என்னென்றால் நாங்கள் ஜிஎஸ்எம்பிக்கு ஒரு கடிதம் போடுறோம். எங்களுடைய சில செயலாளர் ஊடாக இனிமேல் கிழக்கு மாகாணத்திலிருந்தோ திருகோணமலையிலிருந்து கொடுக்கப்படுற எந்த பெர்மிட்டுகளையும் இந்தியாவில் கொண்டு வரதுக்கு அனுமதிக்க மாட்டோம். அதுக்கு போலீசார் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இரண்டாவது, இங்கே நீங்கள் கொடுக்குற அவ்வளவு ஜிஎஸ்எம்பி கொடுக்குற அவ்வளவு பெர்மிட்டையும் ஜிஏ அரகா டிசிசி மீட்டிங்ஸ் சேர்பர்சன் சாரி ஜிஏ ஊடாகவும் சேர்பர்சன் ஊடாகவும் கொடுக்கணும்ன்றதை நாங்கள் ஒரு மீட்டிங் எடுத்து கடிதம் அடிச்சு கொடுப்போம்.
Right. அது அது சார் எனக்கு சட்ட இப்ப நாங்கள் பிரதேச செயலாளர் அஹ், பூனேரி நாங்கள் ஒரு இடத்துல போய் அஹ், இந்த பூனேரி அஹ், என்னிடம் இந்த கௌதாரி மலைக்கு இடைப்பட்ட பிரதேசத்துல பிரதேச செயலாளர் மாவட்ட செயலாளத்தில் இருந்த உத்தியோகத்தர்கள் போய் அது சென்சிட்டிவ் ஏரியா, அதுல மண் எடுத்தா கடத்தல் உள்ளுக்கு வந்தது மந்தபடியா நாங்கள் சம்மதிக்காமல் அஹ், கையெழுத்து வச்சுட்டு வந்தாங்க.
அதோட முடிஞ்சிட்டு
ஆனால் நாங்கள் வச்சுட்டு வந்த அப்புறம் பொம்மை கொடுப்பது. அப்ப இதுல இருக்கிற எங்களுக்கு இருக்கிற சேலஞ்ச் அதுதான். இப்ப நாங்கள் அதுல இப்ப எங்களுக்கு அந்த சட்ட ரீதியான அதிகாரம் இல்லை, அது ஜிஎஸ்எம்பி அவர் கொடுக்கணும். அப்ப இதுல இருக்கிற பிரச்சனை அதுதான்.
ஜிஎஸ்எம்பி மட்டுமில்லை, ஜனதா ஸ்டேட் அந்த தென்னந்தோட்டத்துக்குரியவர்கள் தான் இதுக்குரிய அந்த பாதையை கொடுத்து அந்த மண்ணை கடத்துறதுக்கான முழு ஒத்துழைப்பும் வழங்குறார்கள். ஜனதா ஸ்டேட் அந்த தென்னந்தோட்டத்துக்குரியவர்கள். மிக மோசமான பகல் கடத்தல் அது பார்த்து கொண்டிருக்கு.
பிரதேச செயலாளரால எங்களால அந்த அதை கொடுக்க வேண்டாம்னு மறக்கப்பட்டப்புறம்
கௌரவ அமைச்சர் அவர்களே, போலீஸ் நிலையத்தில் கடமையாற்ற அதிகாரிகளே டிப்பர் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. நான் நான் ஒரு கேஸ் இந்த பூனேரி பிரதேச செயலர் மற்ற எங்கட மாவட்ட செயலர் கூட ஒரு ஒரு கேஸை பிடிச்சி கொடுத்தான். அதுக்காண்டி என்ன இங்க நூற்றி ஐம்பத்தஞ்சாம் கட்டையில் உள்ள டிஐஜி ஆபீஸுக்கு அலக்கழிச்சு என்ன போட்டு விசாரணை செய்தது. அந்த டிப்பரை மண்ணோட குத்தி போட்டு மண்ணை கொட்டி போட்டு விட்டுட்டான்.
சரி ஐயா, அது சம்பந்தமான தகவலை දැන් මෙයා එතුමා කියන්නේ පොලිසියේ වැඩ කරන නිලධාරියෙක් කෙනෙක් එයාගේ ටිපර් එකෙන් ගෙනල්ලා මෙයා කම්ප්ලේන්ට් කරලා බස් වල් ටික
ஒரு போலீஸ் அதிகாரிக்குரிய டிப்பர்.
சரி.
දාලා ඔව්.
அது அவருக்கு சொல்லணும்.
அது
சிங்களத்துல சொன்னாங்க.
එතකොට මේ වල් ටිකක් අරගෙන ආපහු යන්න දුන්නා කියලා මේ මෙතුමාව ගෙන්නලා ඉන්ක්වයරි කරාලු. එතකොට ඒ වගේ ඒවා ආවොත් ඔයගොල්ලෝ ටිකක් වැඩිපුර මේ
නෑ, අපිට කියන්න තියෙන මේ මේ මේකෙදිම ඒ වගේ තියෙනවා නම් අපිට ගන්නලා එවන්න පොලිස් නිලධාරීන්ගේ හෝ J C B තියෙනවා නම් අපි ඒවට ඉමීඩියට්ලි ඇක්ෂන් එකක් ගන්නවා. අනිත් එක සභාපතිතුමා මට යෝජනා කරන්න තියෙන්නේ මේ කමිටුවේදීම අපි කමිටියක් අපොයින්ට් කළා. දැන් මම කිව්වා වගේ කමිටියක් අපොයින්ට් කරලා මේකට විසඳුමක් හොයන්න. ඒක ප්‍රශ්නේ තියෙන්නේ අපිට මේ පර්මිට් එක වයලේට් කරොත් විතරයි පොලිසියට ඇක්ෂන් එකක් ගන්න පුළුවන්.
இப்ப இவ வந்து தங்கின பாட்டு தானே குடிக்கணும்.
மண்ஜாட்டு இல்லையா இங்க?
தங்கின பாட்டு கொடுத்தோம் செய்யல.
ඔව් இல்ல அது அதுதான் நாங்க நாங்க பார்லிமெண்ட்
மண்ஜாட்டு போட்டாதான் நல்லது தோழர். மண்ஜாட்டு போட்டு அதுலயே திரிஞ்சு வச்சா நல்லது.
இல்ல இல்ல அரசாங்க தலைவர் என்னன்னா, இதுல ரெண்டு விதமான பிரச்சனை நடக்குது. ஒன்று, கனிய வள திணைக்களம் வந்து அரசாங்க அதிபர் பிரதேச செயலாளர் என்ற அனுமதி இல்லாமலே அனுமதி கொடுக்கிற பிரச்சனை உண்டு. ரெண்டாவது, திருகோணமலை மட்டக்களப்பில் இருந்து கொண்டு வரதுக்கு சொல்லி பெர்மிட் எடுத்து போட்டு இங்க களவா மண்ணள்ளி கொண்டு போற வேலையோடு நடக்குது. இங்க வந்து களவா மண்ணள்ளி இந்த ஏனேன் ரோடு கொண்டு வரப்படுதுன்னு சொன்னால் பொதுமக்கள் தகவல் கொடுத்தும் வந்து அதை வந்து போலீசார் வந்து கட்டுப்படுத்தாம இருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை.
இல்ல நாங்கள் இப்ப எல்லா நேரமும்
அப்ப அதுக்கு வந்து நீங்கள்
இப்ப தீர்மானம் எடுத்தாச்சு.
எல்லா எல்லா நேரமும் நாங்கள் போலீஸ் අපි හැම වෙලාවෙම පොලිසිය වැරද්දක් කරනවා. අපේ තාත්තත් පොලිසිය මම ඔය යුනිෆෝම් තමයි මම ඉපදුනේ. එතකොට හැම වෙලාවෙම අපි எல்லா நேரமும் போலீஸார்கள் செய்கிறார்கள் என்ற குறைபாட்டை விட்டுட்டு நாங்கள் டிசிசி மீட்டிங் ஊடாக இப்ப அரசாங்க வித்தியாசம் தானே டிசிசி மீட்டிங் ஊடாக தலைவருடைய கையொப்பமிட்டு அந்த கடிதத்தை கொடுத்து එතකොට අපි දැන් අලුත් නිලධාරී පත් කරලා තියෙනවානේ.
இல்ல.
දැන් ආණ්ඩුව ඇවිල්ලා සම්පූර්ණ වෙනස් කරලා තියෙනවානේ. அதாவது අලුත් புது அதிகாரிகள் வந்து எல்லாம் மாத்தி இருக்கு. இனிவரும் காலங்கள் இப்ப நெடுக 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 முதல் நடந்தது முதல் நடந்த கதைக்காம இனிவார காலங்கள்ல இல்லையா சார் நான் சொல்றது இனிவார காலங்கள்ல செக்ரட்டரி அதாவது எங்க டிசிசி சேர்மன் ஊடாக அதை நாங்க நடக்கிறேன்டா. එතකොට ඉස්සරහට තේම වෙනවා නම් අපි කතා කරමු. පරණ දේවල් කතා කරලා වැඩක් නැහැ. හැමදාම මේ මොනාගේ මොනා පොලිසිය සපෝට් කරා. இன்னொரு விஷயம், அந்த ஒரு ஆள் சொன்னீங்க தானே உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில உங்களுக்கு பிரச்சனை வந்தது, நீங்கள் அது யாரா இருந்தாலும் உங்களுக்கு பயம் வேண்டாம், அது எனக்கு இந்த இமெயிலுக்கு அனுப்புங்க, நான் ஜிஏட்ட கொடுத்து மதிப்புரிய அமைச்சர்கிட்ட கொடுத்து போலீஸ்டே கொடுக்குறேன். அப்ப அதால உங்களால பாதிக்கப்பட மாட்டீங்க.
Sir, another one thing.
ඔව් කියන්න.
In D C C meeting එක, I am thirty years service in police service. Sir, මේ කමිටුව රාජ්‍ය නිලධාරීන්ගෙන් සමන්විත කමිටුවක් නේ D C C එක. ඉතින් මේකට පබ්ලික් ආවොත් මේ අපේ ඉලක්කයට යන්න බෑ. ඒ හින්දා අපි ගෞරවයෙන් ඉල්ලා සිටිනවා මේ කමිටුව රාජ්‍ය නිලධාරීන්ට විතර සීමා කරන්න.
ඒක අපි
අපි කොහේවත් ලංකාවේ දැකලා නැහැ මේ පබ්ලික් ඇවිල්ලා මේ මීටින් එක.
ඒ ඒක සැලකිල්ලට ලක් කරමු. ඒක මම අපි අපි.